வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் 808 076, second trial number 438 985. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 4/6/2024. இன்றைக்கி result 519 665. ஓகேங்களா? ஸோ 665க்கு நம்ம பிசி பெஸ்ட்டு போர்டில் 5ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி நமக்கு தில்லுக்கு திட்டா போர்டு மாறாமல் சி போர்ட்லேயே ஒரு 5ஆம் நம்பர் நமக்கு வெற்றியை கொடுத்துருக்குது. இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் 5ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டிங் நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். நீங்கள் வந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா 665 இன்றைக்கி result. ஏ போர்டில் 6ஆம் நம்பர் 22 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு, இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. பி போர்ட்லேயும் 6ஆம் நம்பர் ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு, இன்றைக்கி ஓப்பன் ஆயிடுச்சு. இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டை பொறுத்த வரையும் நம்ம கொடுத்த எந்த நம்பரும் ஓப்பன் ஆகலை. ஆனால் ஏ போர்டில் 6ஆம் நம்பரும் பி போர்டில் 6ஆம் நம்பர் ரெண்டு நம்பர் வந்து ஒரே டைமில் பெண்டிங் நம்பர் ஓப்பன் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 665 result. நம்ம சொல்லியிருந்தோம் இது 495லேருந்து நம்பர் வரணும். அதில் 5ஆம் நம்பர் மட்டும் சி போர்டில் அப்படியே உட்காந்துருக்குது. இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம 5ஆம் நம்பர் மட்டும் தான் மேட்ச் பண்ணியிருந்தோம். 54, 50, 95, 45, 59, 0 5ன்னு சொல்லி 5ஆம் நம்பர் மேட்ச் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்தது 6ஆம் நம்பர் வந்திருக்கு. அது டபுள்ஸ் வந்ததுனால இன்றைக்கி நமக்கு எதுவும் செட் ஆகாமல் போச்சு. My target கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா 45 54 செட் பண்ணோம், செட் ஆகலை. 95 59 செட் பண்ணோம், அதுவும் செட் ஆகலை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் நேற்று நம்ம கொடுத்த நம்பர் 5 அல்லது பவர் வந்து சைபர் கொடுத்துருந்தோம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக வந்து பிசியில் வந்து ஹிட் ஆகும், போர்டு மாறாமல் தில்லுக்கு துட்டா பிட் ஆகும்னு சொல்லியிருந்தோம். நம்ம அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஹிட் ஆகிருக்கு. இன்றைக்கி 665 result. சி போர்ட்லேயே நமக்கு 5ஆம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து வெற்றியை கொடுத்துருக்குது. 5ஆம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா டெய்லியுமே ஏதாவது ஒரு போர்டில் வந்துடுது. அது சி போர்டில் மட்டும் அப்படியே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து நேற்று வந்து சி போர்டில் 5ஆம் நம்பர் தான், இன்றைக்கி சி போர்டில் 5ஆம் நம்பர் தான். அப்படியே தொடர்ந்து வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்கு. ஓகே, நம்பர் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குறோம். பிசிலே கரெக்டாக கொடுத்துருக்கோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்மா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுன்னு சொல்லியிருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இன்றைக்குமே 665 result. பிசி வந்து பார்த்தீங்கன்னா 65, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 95. ஓகேங்களா? சி போர்டில் நேற்று 5 தான், இன்றைக்கி 5 நம்பர் தான் சி போர்டில். அதனால் இன்றைக்கி மிஸ்ஸிங் தான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைபர் 5ன்னு கொடுத்துருந்தோம், பிசி மிஸ்ஸிங் தான். இங்கே 95ன்னு கொடுத்துருந்தோம், அதுவும் மிஸ்ஸிங் தான். 45ன்னு கொடுத்துருந்தோம், அதுவும் மிஸ்ஸிங் தான். ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க, ஜஸ்ட் மிஸ் தான். ஓகேங்களா? 65 கொடுத்துருக்குறாங்க, 95 நேற்று அடித்தாங்க. ஒரே மாதிரி தான் வந்து நம்பர்ஸ்லாம் அப்படி தான் வருது. அடித்த நம்பரே தான் திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 5/6/2024 50-50 97 ட்ராவுக்குண்டான கெஸிங்ஸை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலேயே உங்கள் மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது.
இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தரலாம். ஏ போல் 8 வந்து 21 நாள், 1 வந்து 18 நாள், 3 வந்து 12 நாள் ஆகுது. ஏ போல் எனக்கு ஒரு எந்த ஐடியாவும் இல்லை. பி போலில் 0 வந்து 20 நாள், 7 வந்து 16 நாள், 2 வந்து 13 நாள், 1 வந்து 15 நாள் ஆகுது. பி போலில் ஒரு 2ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போலில் 6 வந்து 26 நாள், 0 வந்து 25 நாள், 1 வந்து 20 நாள், 8 வந்து 22 நாள் ஆகுது. சி போலில் ஒரு 6ஆம் நம்பர் வந்தாலும் வரலாம். ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் 6ஆம் நம்பர் வந்திருக்கு. அடிச்ச நம்பரே திரும்ப அடிக்கிறனால சி போர்டில் கூட நாளைக்கு கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது என்னோட guessing மட்டும்தான். உங்கள் guessing வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா 65, 62, 69, 96, 56, 52, 59, 95, 26, 25, 29, 92, 99, 91 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். 62 26 69 96 52 25 59 95ன்னு கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணி பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரையும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 5ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, 6ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. நேற்று result உங்களுக்கே தெரியும், 6 6 5. எப்படி பார்த்தாலும் அடித்த நம்பர்லேருந்து தான் திரும்ப எடுக்க போகிறாங்க. அதனால் 5ஆம் நம்பர் டெய்லியுமே கொண்டு வர போகிறாங்க. அதனால் 5ஆம் நம்பர், 2 6ஆம் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்க. அதனால் வந்து 6ஆம் நம்பர். அதனால் அடித்த நம்பரே திரும்ப திரும்ப நான் கொடுக்குறேன். ஏன்னா அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த வாரம் இந்த மாதம் ஃபுல்லுமே அப்படி தான் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு இதேமாதிரி கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுவேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அவங்க கணக்கு பிரகாரம்லாம் அவங்க ஆடல, அது ஏதோ ஒரு மெத்தேடில் ஆடுறாங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா அடித்த நம்பர் திரும்ப நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? வெற்றி வந்தால் நமக்கு வாய்ப்பு தான். ஓகேங்களா? ஆல் போர்டை பொறுத்தவரை 6 5 இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான். ஸோ உங்களோட கணக்குலேயே 6ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா பிசி பார்த்தலாம். இன்றைக்கான பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் புதுசாக கிடைச்சிருக்குது. இந்த 2 அல்லது 9 பிசியில் வர மாதிரி எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். தில்லுக்கு துட்டு பிசிலே நான் கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ரெண்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துருவோம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டில் 265, 562, 569, 596, 256, 652, 659, 695, 526, 625, 529, 592, 599, 591 கொடுத்துக்கிறோம். ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஒரு பிசியாவது பாஸ் ஆகிற மாதிரி தான் எடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க. சூப்பராக நண்பர்களாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பருக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.